வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். பொதுவாக ஒரு கட்சியின் தலைவருக்குத்தான் அந்த கட்சியில் உள்ள பிற தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து விழா எடுப்பார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தனக்கு இணையாக அவர் கருதிய இனமான பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் மணி விழாவை தானே முன்னின்று நடத்தினார். அவர் எப்படி நடத்தினார் என்பது குறித்து பேராசிரியரே கூறுகிறார். 1982 டிசம்பர் 19ஆம் நாள் அந்த மணி விழா பெரியார் திடலில் சென்னையில் நடைபெற்றது. பேராசிரியர் கூறுகிறார், அந்த விழாவிற்கு கலைஞர் தலைவர் என்பதுதான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் தலைவர் மட்டுமில்லை, அவர்தான் அந்த விழாவிற்கு தொண்டர், அவர்தான் படை தலைவர், அவர்தான் சுவரொட்டிகளை வடிவமைத்தவர், அவர்தான் நிகழ்ச்சி நிரலை முடிவு செய்தவர். இப்படி அத்தனை வேலைகளையும் தானே எடுத்துக்கொண்டு எனக்கு அவர் பெருமை சேர்த்தார். இதற்கு நான் எப்படி நன்றி சொல்லப் போகிறேன் என்று குறிப்பிடுவார். அந்த மணி விழாவிலே தான் கலைஞர் சொன்னார், பெரியாரின் பிள்ளைகள் நாம், பேரறிஞர் தம்பிகள் நாம், என்றும் பிரியாத இருவண்ண கொடியே நாம் என்றார். எனவே இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்து விட்டாலும் கலைஞரும் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் என்றும் பிரியாத இருவண்ண கொடிகளேதான்.